இந்த திராவிட இயக்கம் என்பதே, திராவிட முன்னேற்ற கழகம் என்பதே ஒரு குடும்பமான இயக்கம்தான். அதுதான் பல பேருக்கு வயிற்றெரிச்சலாக இருக்கிறது. இது அப்படியே ஒரு குடும்பமாக இருக்கிறது. ஆம், கலைஞரின் குடும்பத்தில், அண்ணாவின் குடும்பத்தில், நம்முடைய கழகத் தலைவர் அவரின் குடும்பத்தில் நாம் எல்லோருமே உறுப்பினர்களாக இருக்கிறோம். அதனால்தான் நம்முடைய மாண்புமிகு அண்ணன் ஆ ராசா அவர்கள் நாடாளுமன்றத்தை சொல்கிறார், நான் திராவிட மாடல், நான் தான் திராவிட மாடல். எங்கோ ஒரு ஊரிலே பிறந்து இந்த இந்திய வரைபடத்திலேயே தேடி கண்டுபிடிக்கப்பட வேண்டிய ஒரு ஊர். எதற்கும் அவர் சொல்கிறார், என்னுடைய மூதாதையர்கள் அவர்கள் இலங்கையிலே இருந்தார்கள், அங்கிருந்து இங்கு வந்த பொழுது அவர்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி தந்தது இந்த திராவிட இயக்கம், முத்தமிழறிஞர் கலைஞர். அதன் பிறகு அந்த இயக்கத்திலே அவர் பங்கெடுத்து மாணவர் அணியிலே, இளைஞர் அணியிலே என்று வளர்ச்சியாக அவர் வந்து மிக இளம் வயதிலே நாடாளுமன்றத்திற்கு சென்று அந்த நாடாளுமன்றத்தில் அவர் முழங்கியதும், அதன் பிறகு அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளிலெல்லாம் அதை நிறைவேற்றி காட்டியதும், அந்த பொறுப்புகள் அவர் சரியாக செயல்படுகிறார் என்பதாலேயே, அவருடைய செயல்பாடுகளால் எளிய மக்களுக்கும் பலன் கிடைக்கிறது என்பதாலேயே அவர் மீது மிகப்பெரிய அவதூறு குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட பொழுது டூ ஜி என்கின்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டு அவர் மீது வைக்கப்பட்டு அவர் ஒரு வனவாச காலத்தை அடைந்த நிலையிலும் அவர் அதற்காக கலங்காமல் துணிச்சலுடன் எதிர்கொண்டவர். அவர் ஒன்றரை ஆண்டு காலம் ஏறத்தாழ சிறையில் இருந்தார். பிறகு விடுதலையாகி வந்த பொழுது அவரிடம் கேட்டார்கள், சிறையை நீங்கள் எப்படி எதிர்கொண்டீர்கள் என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், நான் என் தலைவர் எழுதிய நெஞ்சுக்கு நீதியை படைத்தேன், அதில் இருந்த போராட்ட உணர்வை நான் பெற்றேன், அதனால் நான் இப்படி வந்தேன் என்றார். அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இன்று நேற்றல்ல, இந்த திராவிட இயக்கத்தின் மீது அது நீதி கட்சி காலத்திலிருந்தே அவதூறுகளை அள்ளி வீசுவது எதிரிகளின் வேலை. ஏனென்றால் கொள்கை ரீதியாக அவர்களால் ஒருபோதும் திராவிட முன்னேற்ற கழகத்தையோ திராவிட இயக்கத்தையோ வீழ்த்த முடியாது. அதனால் அவதூறுகளை மட்டும்தான் வைத்திருப்பார்கள். அவர்களிடம் வரலாறு கிடையாது, வதந்தி மட்டும்தான் உண்டு. ஆனால் நம்மிடம் வரலாறு இருக்கிறது. இந்த இயக்கத்திலே ஒரு சாதாரண தொண்டனாக வந்த அண்ணன் ஆ ராசா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு உண்டு. தன் மீது போடப்பட்ட பொய் வழக்கினை, இந்தியா முழுவதும் அதிர வைத்த வழக்கினை ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி என்று சைபர் சைபர் சைபராக போட்டுக்கொண்டு சென்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவர் மீது அந்த அவதூறு குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட பொழுது அதை கண்டித்து நடைபெற்ற, அவருக்கு ஆதரவாக நடைபெற்ற முதல் கூட்டம் இதே அரங்கில் தான் நடைபெற்றது. இதே அரங்கில் அன்றைக்கு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் தலைமையிலே பத்திரிகையாளர்களெல்லாம் ஒன்று கூடி, இது பொய்யான பரப்புரை, இது வதந்தி, இது சட்ட ரீதியாக தகர்க்கப்படும் என்பதை சொன்னார்கள். ஆனால் அதை தகர்த்து வருவதற்கு தன்னந்தனி மனிதனாக போராடிய கலைஞரின் தகத்தகாய சூரியன் தான் நம்முடைய அண்ணன் ஆ ராசா அவர்கள்.
இன்றைக்கு அந்த வெற்றி பெருமிதத்தோடு இங்கு வந்திருக்கிறார். I belong to the Dravidian stock என்று அண்ணா பெருமிதத்துடன் குறிப்பிட்டதும், I am the Dravidian model என்று நாடாளுமன்றத்திலே இன்றைக்கு நம்முடைய அண்ணன் பெருமிதத்துடன் குறிப்பிடுவதும் ஒரு பெருமிதமிக்க வரலாறு கொண்ட திராவிட இயக்கத்தின் தொண்டர்களுடைய அவர்களுடைய மனதிலே இருக்கின்ற உள்ளத்திலே இருக்கின்ற உணர்ச்சிகரமான குரல். அதுதான் இந்த இயக்கத்தினுடைய வலிமை. திராவிட இயக்கத்திலே இன்னொரு சிறப்பு என்னவென்றால், மற்ற இயக்கங்களில் தலைவர்களுக்குத்தான் வரலாறு எழுத முடியும், இங்கே தொண்டர்களுக்கும் தனித்தனி வரலாறு உண்டு என்றால் அது திராவிட இயக்கம். ஒவ்வொருவரும் கலைஞரால் பெற்ற பலன் என்ன, அந்த பலனால் தன்னுடைய தலைமுறை எப்படி முன்னேறியது, தன்னுடைய குடும்பம் எப்படி முன்னேறியது என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய வகையிலே இங்கே புத்தகங்கள் வந்திருக்கிறது. அது முப்பத்தி ரெண்டு புத்தகங்களிலே எனக்கு தெரிந்த நண்பர்கள் பல பேர் இருக்கிறார்கள், எனக்கு மூத்தவர்கள் இருக்கிறார்கள். ஐயா திருவிடம் அவர்கள் வந்திருக்கிறார் இங்கே. அவர் திராவிட இயக்க வரலாற்றை திருவல்லிக்கேணி முதல் திருவாரூர் வரை என்று அவர் எழுதினார். நீதி கட்சி தொடங்கிய அந்த திராவிடியன் ஹாஸ்டலில் இருந்து கலைஞர் அவர்கள் அந்த இயக்கத்தை வழிநடத்தியது வரையிலான திருவாரூர், திருவல்லிக்கேணியிலிருந்து திருவாரூர் என்று அதை எழுதினார். இன்றைக்கு காலச்சக்கரம் சுழல்கிறது. இப்பொழுது வரலாறு எழுத வேண்டும் என்றால் திருவாரூரிலிருந்து திருவல்லிக்கேணி வரை என்று தான் எழுத வேண்டும். கலைஞர் தொடங்கிய திருவாரூரில் தொடங்கிய பயணத்தை திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியிலே கழகத்தினுடைய இளந்தலைவர் அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த இயக்கத்துடைய வரலாறு ஒரு காலச்சக்கரம் போல் சுழன்று கொண்டே இருக்கும். இந்த சக்கரத்துக்கு அச்சாணியாக இருப்பதுதான் இந்த இயக்கத்தினுடைய சமூக நீதி கொள்கை. அந்த சமூக நீதி கொள்கையின் அடையாளமாகத்தான் இந்த மேடையிலே இருக்கின்ற அத்தனை பேரும் இருக்கிறோம். எங்களுக்கு வேறு எந்த பெருமையும் கிடையாது. எங்களுக்கு சாதி பெருமை கிடையாது, எங்களுக்கு குலப்பெருமை கிடையாது, எங்களுக்கு மத சாயம் கிடையாது. நாங்கள் மனிதர்களாக இருக்கிறோம், மனிதர்களுக்காக வாழ்கிறோம், மனிதர்களின் முன்னேற்றத்திற்காக உழைக்கிறோம். இதுதான் இந்த திராவிட இயக்கம் கற்றுக்கொண்டிருக்கின்ற படிப்பினை. இது இல்லாதவர்கள் கலைஞரை பேசுவார்கள், அவதூறு பேசுவார்கள். பேசி பேசி ஓய்ந்து போனார்கள். கலைஞர் உயர்ந்து நின்றார். குமரி முனையிலே நிற்கின்ற நூற்றி முப்பத்தி மூணு அடி திருவள்ளுவர் சிலை போல உயர்ந்து நிற்கிறார் கலைஞர் வரலாற்றிலே. அவர் அந்த சிலையை எப்படி சுனாமியால் கூட வீழ்த்த முடியவில்லையோ அதுபோல் கலைஞரின் புகழை எவனாலும் எந்த காலத்திலும் தகர்க்க முடியாது. அந்த வயிற்றெரிச்சல் தான் இன்றைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்கள், புதிது புதிதாக வந்தவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். திமுகவின் இந்த வளர்ச்சியை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அண்ணாவுடன் போய்விடும் என்று நினைத்தார்கள். கலைஞர் கட்டி காத்தார் அரை நூற்றாண்டு காலம். அதில் அவர் நெருக்கடி நிலையை எதிர்கொண்டார். ஆட்சியில் இல்லாத காலங்கள் அநேக நேரம் உண்டு. திமுக ஆட்சியில் இருந்த காலத்தை விட ஆட்சியில் இல்லாத காலங்கள் தான் அதிகம். ஆட்சியில் இல்லாத காலத்திலும் ஆள்பவர்களை ஆளக்கூடிய இயக்கமாக இருப்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆட்சியில் இருந்தால் மக்களுக்கான திட்டங்களை, இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய திட்டங்களை கொடுக்கக்கூடியதான் திராவிட முன்னேற்ற கழகம். எனவே கலைஞருடைய அந்த வீச்சு என்பது பெரியாரிடம் அவர் கற்றது, பேரறிஞர் அண்ணாவிடம் அவர் கற்றது, அதை அவர் பயன்படுத்தியது மக்களுக்கு. அந்த கட்டமைப்பில் அவர் உருவாக்கிய உடன்பிறப்புகளில் முதன்மை உடன்பிறப்பாக இருப்பவர்தான் நம்முடைய கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அந்த வழியிலே ஒவ்வொரு உடன்பிறப்பும் கலைஞருக்கும் தனக்குமான உணர்வுகளை, கலைஞருடன் பழகி இருக்கலாம், பழகாமலும் இருக்கலாம், ஆனால் எல்லோர் நெஞ்சிலுமே கலைஞர் இருக்கிறார், என்றென்றும் இருப்பார். அவருடைய நூற்றாண்டு நிறைவடைந்தாலும் இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு இந்த தமிழ்நாட்டிலே பெயர் சொல்லக்கூடிய தலைவராக எங்கு திரும்பி பார்த்தாலும், இதோ இங்கே அமர்ந்திருக்கின்ற நீங்கள் அமர்ந்திருக்கின்ற பிட்டி தியாகராயர் அரங்கமாக இருந்தாலும் சரி, சற்று வெளியில் சென்றால் நீங்கள் பார்க்கக்கூடிய அண்ணா மேம்பாலமாக இருந்தாலும் சரி, அங்கிருந்து பக்கத்திலே இருக்கிற செம்மொழி பூங்காவாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் போனால் இருக்கக்கூடிய வள்ளுவர் கோட்டமாக இருந்தாலும் சரி, அப்படியே நீங்கள் தரமணி தாண்டி அப்படி போனால் அந்த டைடல் பார்க்கிலிருந்து இருக்கக்கூடிய அந்த ராஜீவ்காந்தி காரிடார் என்கின்ற இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே வளர்ந்திருக்கின்ற தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களாக இருந்தாலும் சரி, அத்தனையும் கலைஞர் ஆட்சியில் உருவாக்கப்பட்டவை. நீங்கள் நடந்து சென்றாலே நீங்கள் சுவாசிக்கின்ற காற்று கலைஞரின் காற்றாகத்தான் இருக்கும். இது சென்னைக்கு மட்டுமல்ல, எல்லாவற்றுக்கும், எல் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் அவர்தான் காரணம். அவருக்கு உருவாக்கிய கட்டமைப்பு தான் காரணம். அதை மற்றவர்கள் தொடர்ந்து இருக்கலாம், விட்டு சென்றிருக்கலாம். ஆனாலும் மீண்டும் மீண்டும் எப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த திட்டங்கள் தொடர்ந்து நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனை நாம் வந்து மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. அந்த கடமையின் காரணமாகத்தான் இன்றைக்கு இத்தகைய புத்தக வெளியீட்டு விழாக்கள் நடைபெறுகின்றன.